அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம Manickampalayam school, Manickampalayam government school, Mariamman கோவில் பேக் சைடு இந்த வீடு இருக்குங்க. வீடு 33 அடி தார் ரோடு பேஸில் ஒரு பழைய வீடு. மேலே கீழே ரெண்டு போர்ஷனாக இருக்குது. வெளியில் படி இருக்குங்க. தனித்தனியாக ரெண்டு குடும்பம் குடியிருந்துக்கலாம். பெரிய வீடு, கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த வாசல். இது வந்து 774 square feet total ground area. Building வந்து ஒரு 1600 சதுரடி பில்டிங்கு. கீழ் வீடு கட்டி 20 வருஷம் ஆகுதுங்க. மேல் வீடு வந்து ஒரு 10 வருஷம் கட்டி. இது ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு டைனிங், இன்னொரு எக்ஸ்ட்ரா ரூம், மொத்தம் 5 ரூம் இருக்குங்க. உள்ளுக்குள்ளே பாத்ரூம் இருக்குது. உள்ளவே டோர் இருக்குது. பாத்ரூம் அட்டாச் இல்லை, சைடில் வரும். வெளியே வர தேவையில்ல, உள்ளேருந்தே போய்க்கலாம். அப்போ கட்டினதுனால உள்ளே அட்டாச் வைக்கல. வீடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா பழைய வீடு. மூணு கனெக்ஷன் நல்ல தண்ணி இருக்குது. அப்புறம் போர் இருக்குது. 650 அடி போர் போட்டிருக்காங்க. வீடு கார்ப்பரேஷனில் வருது. நல்லா அருமையான இடம், மெயின் பிளேஸு. மாணிக்கம்பாளையத்தில் வீடு கேட்டுருக்கிறவங்களுக்கு அருமையான இடம். 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். வீடு பார்த்து பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மாணிக்கம்பாளையத்தில் வீடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். 2 பேர் குடியிருக்கலாம். கீழே 7000, மேலே ஒரு 7000, 14,000 ரூபா வாடகை வரும். இல்லை வாடகை பர்பஸ்க்கு வாங்கி விட்றவங்களுக்கும் நல்ல அருமையான இடம். டவுன் பிளேஸில் இருக்குது இது. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர், ரொம்ப அருகாமையில் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலேயும் போர்ஷன் இதேமாரி மேலேயும் இருக்குது. மேலே வந்து 10 வருஷம்தான் ஆகுது, அதனால் டைல்ஸ் போட்டிருப்பாங்க. கீழே இருக்கிறது மொசைக்கு. மற்றபடி எல்லாமே இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷனு, போரு, எவ்ரி திங், எல்லா வசதியும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.